Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே. பாலாஜிக்கு அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 4 சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே. பாலாஜி சிவாஜியை வைத்து பல படங்கள் எடுத்திருக்கிறார். எல்லா படங்களுமே ஓரளவு நன்றாகவே ஓடியிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் கிடைத்து நன்றாக ஓடிய சிவாஜி படங்களை பற்றித்தான் இப்பொழுது இங்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலில் ராஜா, சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம், சி.வி. ராஜேந்திரன் இயக்கிய படம். ராஜா படம் 112 நாட்கள் வரை ஓடியது. நன்றாகவே ஓடியது. திரையிட்ட பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. ராஜா படத்தின் மூலம் பாலாஜிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து தியாகம், சிவாஜி லட்சுமி நடித்த படம், கே. விஜயன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்களை தாண்டி ஓடியது. நல்ல வசூல் பெற்றது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் கிடைத்தது. இந்த படத்தின் மூலம் கே. பாலாஜி நல்ல லாபம் அடைந்தார். அடுத்து தீர்ப்பு, சிவாஜி சுஜாதா நடித்த படம், பில்லா ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இது ஒரு வெள்ளி விழா படமும் கூட. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் பாலாஜிக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து நீதிபதி, சிவாஜி கே. ஆர். விஜயா நடித்த படம், பில்லா ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இது ஒரு வெள்ளி விழா படமாகும். இந்த படமும் அனைத்து ஊர்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலமும் பாலாஜிக்கு அதிக லாபம் கிடைத்தது. மற்ற படங்கள் ஒன்றிரண்டு நன்றாக சிவாஜி நடித்து ஓடியிருந்தாலும் இந்த படங்களில் லாபத்திற்கு பிறகுதான் அந்த படங்கள் வரும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.